தர்ஷிகா வந்துட்டாங்க வீட்டுக்கு. பயங்கர ஃபுல் பாசிட்டிவ் வைப்ஸோடு வந்திருக்காங்க. பாட்டு போட்டோடனே பவித்ரா கண்டுபிடிச்சிட்டாங்க, இது ஃப்ரெண்ட்ஸ் பாட்டு, ஸோ இது வந்து ப தர்ஷிகா தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஹாப்பியாகி குஷி ஆகிட்டாங்க. ரெண்டு பேரும் வந்து கொஞ்ச நேரம் ஹக் பண்ணிவிட்டு அப்புறம் எல்லாரையும் பார்த்தாங்க. விஜய் விஷாலை பார்த்துட்டு லேசாக அப்படி ஜஸ்ட் ஒரு ஹேண்ட் ஷேக் மட்டும் பண்ணிவிட்டு பவித் தர்ஷிகா பாட்டு போயிட்டாங்க. அவர் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி நின்னார், ஏதாவது பேசுவாங்கன்னு. எதுவும் பேசலை அப்படின்ட்டு அது போயிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த விஷயத்தில் நம்ம எதுவுமே கமெண்ட் பண்ண முடியாது, அது அவங்க ரெண்டு பேர்த்துக்கு உள்ளது, அதனால அதில் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உள்ளே வந்து நிற்கிறாங்க. அப்போ விஷால் கிட்ட சிவா வந்துட்டு சொல்கிறாரு, நானும் வயசை கடந்து தாண்டா வந்திருக்கேன், ஸோ நீ கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி விஷால் கிட்ட சிவா சொல்கிறாரு. அவரும் சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கூலாக நிற்கிறாரு, ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்ட்டு நிற்கிறாரு. அதுக்கப்புறமா இங்கே தர்ஷிகா வந்து இவங்க எல்லார்ட்டையும் பேசுகிறாங்க. பேசும்போது எல்லோரும் பாசிட்டிவாகவே இருங்க, எல்லோரும் சூப்பராக விளையாடுறீங்க, அந்த வீட்டில் இருக்கிறதே பெரிய கஷ்டம், எந்த நெகட்டிவிட்டியும் வேண்டாம், அப்புறம் வெளியுலக இன்ஃபர்மேஷன் எதுவுமே சொல்ல முடியாது, எல்லாருமே நல்லா விளையாடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா பிக் பாஸ் இவங்களுக்கெல்லாம் கொடுத்த ரைடு அவங்க பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்க வரும்போதே ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்துட்டாங்க. அண்ட் அந்த டான்ஸ் டாஸ்க்கை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா தர்ஷிகா ஒரு நல்ல டான்ஸர், கிளாசிக்கல் டான்ஸர். ஸோ அவங்க அதை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன், எனக்கு அது மட்டும் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா கொஞ்சம் டல்லாக இருந்தாங்க, இப்போ ஷீஸ் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லார் கூடயும் பேசிகிட்டு இருக்காங்க. அதான் லைவ்ல நடந்துட்டுருக்கு. அடுத்ததை பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.